வெல்படை தருகண் வெஞ்சொல் வேடுவர் கூட்டந்தோறும், வெல்படை தருகண் வெஞ்சொல் வேடுவர் கூட்டந்தோறும் கொல் எரி குத்து என்று ஆர்த்து குழுமிய ஓசை அன்றி சில்லரி துடியும் கொம்பும் சிறு கண் ஆகுளியும் கூடி கல்லெனும் ஒலியின் மேலும் கரங்கிசை அருவி எங்கும். இந்த காட்சி சொல்றாரு, இந்த குழந்தைகள் விளையாடுகிற இடத்த கடந்து அடுத்து வச்சுக்கினேன் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக இருப்பாங்களாம். அதான் அந்த சொல்றாரு பாருங்க, வேடுவர் கூட்டந்தோறும், கூட்டம் கூட்டமாக அவங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரம் வேட்டைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு, அல்லது வேட்டை போயிட்டு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், அவங்களோட பழக்கத்தில் ஒன்று என்னன்னு கேட்டால் கூட்டமாக கூடி சண்டை போடுவது. யார் வலிமையானவர். அப்படி சண்டை போடும்போது இந்த வேடிக்கை பார்க்குறான், ரெண்டு பேர் சண்டை போடுவான், இவன் அவனை பிடிச்சி போட்டு அப்படி போடும்போது வேடிக்கை பார்க்குறான் என்ன பண்ணுவான், டேய் குத்து, கொல்லு, தூக்கு வீசு அப்படின்னு சொல்வதே வழக்கமாக இருக்குமா. அப்படி இந்த உள்ளுக்குள்ளே நுழையும் போது நாம் என்ன காதில் வாங்குகிறோம், இதை காட்டுறாருங்க. இதெல்லாம் ஏங்க காட்டணும்? ஒரு ஆழமான கருத்துக்காக. இது ஏன் சேக்கிழாபுரம் இத்தனையும் காட்டணும்? நேராக அவரை காட்டக்கூடாதா என்ன? இல்லை, நாம் சொன்னோம்னே, நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு கருத்து இந்த புராணத்தின் நாயகனை காணும்போது உங்கள் நெஞ்சுக்குள்ள ஆழமாக பதியணும். ஓ, இவர் இங்கே இருக்கிறாரா அப்படின்னு உங்கள் மனதில் பதியணும் முதல்ல. அதுக்குத்தான் இந்த காட்சிகளை காட்டுகிறார். எனவே கொல் என்பது அவங்களுக்கு பழக்கமான ஒன்று. குத்து ஏன் அவங்களுக்கு வேற தெரியாது. கொல்லு எரி குத்து பேசுனா அப்படித்தான் பேசுவாங்க. கொல்லு குத்து எரி, அதுதான் வழக்கம். பேச்சே அவங்க பேச்சு அப்படித்தான். அதனால் கொல் எரி குத்து என்று ஆர்த்து, ஆர்த்துனா சத்தம் அப்படியே எங்கே பார்த்தாலும் இருக்குதான். எனவே யார் அவங்க? இந்த அம்பு வைத்து கொண்டு கொல்வதே தொழிலாக கொண்டிருக்கிற வேடுவர்கள். வெள்படை தருகன், தருகன் அப்படின்னா கருணை இல்லாத கண்ணுன்னு அர்த்தம். தருகன், அவன் கண்ணில் என்ன இருக்காது, கொஞ்சம் கூட இறக்கம் காட்ட வேணாம், போட்டு தள்ளு முதல்ல, எதாவது அடிச்சுட்டு பேசலாம், பேசிட்டு அடிக்கிறதுனால அடி முதல்ல அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஆட்கள் அவங்க. ஆனால் தருகன் வேடுவர் கூட்டம் தோறும் கொல் எரி குத்து என்று ஆர்த்து குழுமிய ஓசை. இது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் ஓசை இருக்குது. என்ன? ஏன் சத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த சத்தம் உண்டு. எது? கொல்லு எரிங்கிற ஓசையோடு கூடவே சில்லரி.
துடி, கொம்பு, ஆகுலி இவையெல்லாம் வேறு வேறு வகையான பறைகள்னு சொல்வதுங்க. எனவே சில்லரி அப்படிங்கிறதும் துடி, துடினா உடுக்கை, சிறிய அளவில் இருப்பது உடுக்கை, கொம்பு, சிறுகன் ஆகுலி, இவையெல்லாம் அந்த இசைக்கருவிகள். அப்போ அந்த உடுக்கை, கொம்பு, கொம்பு வைத்து கொண்டு வாசிப்பது, அப்புறம் ஆகுலின்னா பறை, இவையெல்லாம் கூடி அங்கே ஒரு பக்கம் கொல்லு எரி குத்துமா, இந்த பக்கம் கருவி வச்சுட்டு வாசித்து கொண்டிருப்பான். என்ன நேரமாக தான் சத்தம் போட்டுகிட்டே கிடக்குங்க. ஒரு அமைதியான சூழலே பார்க்க முடியாது. நீங்கள் இந்த ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த குழந்தைங்க பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறது அது ஒரு சத்தம் ஒரு பக்கம் இருக்கும். அதை தாண்டி வந்தால் கொல்லு குத்துன்னு இது ஒரு சத்தம் ஒரு பக்கம். அதை கடந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கருவியை வாசித்து கொண்டு ஏடா கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படின்னா என்ன அப்படிங்கிற இடம். அதாவது அமைதினா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குற இடம்ங்க. அங்கே இப்படிப்பட்ட இடத்துல தான் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒருத்தர். நீங்கள் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். ஒருத்தர் பார்க்க போகிறோம்னா அப்படியே தேடுவோம், என்னய்யா இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க, எனக்கு பார்க்குறக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சும்மா நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம், அவர் ஆட்கள் தான், நீங்கள் வாங்க கம்முன்னு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இப்படி போனால் அப்படியே உள்ளே போகிறார். ஒன்றுன்னா அப்படி கடந்து அப்படி போனால் அடுத்து சொல்கிறார்.